Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். திங்கட்கிழமை எடுத்த விளாக் தான் இது. இந்த விளாகில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இது மார்கழி மாதம் முழுதுமே வந்து தொடர்ந்து வச்சுருந்தேன் இல்லையா, 48 நாட்கள் பிரம்ம முகூர்த்த தீபம். அந்த தீபம் வச்சதில் எனக்கு வந்து உண்மையாகவே பலன் கிடைச்சதா, பிரம்ம முகூர்த்த தீபம் நம்ம வச்சோம்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த ஹைப்புங்கிற பாயிண்ட்டை கொடுத்தா மட்டும்தான் அந்த வீடியோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ 2 பேருக்கு காமிக்குதுன்னா அது எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேருக்கு வந்து காமிக்கும், 4 பேராக இருக்கும். நம்ம சொல்கிற ஒரு விஷயம் பாசிட்டிவான ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு போய் சேருது அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு என்ன சொல்கிறது, அவங்க மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததுன்னா அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஹைப்புங்கிற பாயிண்ட்டை கொடுக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்திரிக்கும் போதே ஒரு 4:30 மணி. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணி போல் எழுந்திரிச்சாதான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வேலை பார்க்குற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். ஒரு 4 மணி 4:30 மணிக்கு மேலெல்லாம் ஆயிடுச்சுன்னா வந்து கொஞ்சம் கடகடன்னு தான் வேலை பார்க்குற மாதிரிக்கே இருக்கும். கொஞ்சம் வந்து பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே தான் அன்றைக்கி வந்து எழுந்திரிச்சிருந்தேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு எப்போதும் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோதி சேனலில் வந்து சாமி பாட்டு வந்து போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டுட்டு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நம்ம வந்து வேலை பார்க்குறது அது ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏன்னா அமைதியான ஒரு நேரத்தில் யாருமே வந்து அதிகாலை நேரத்தில் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு பாட்டோட நம்மளுடைய நாளை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷமாக தெரியும். அப்புறம் காலையில் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து சாயந்தரம் போல் வந்து மெழுகு விட்டு வாசல் வந்து நல்லா வந்து வழிச்சு விட்டுருந்தேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வாசல் வந்து முழுகுனேன்னு சொல்லுவாங்க, சில பேர் வழிச்சு விட்டேன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைட்லாம் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து நல்லா அந்த சாண பவுடரை வந்து காலையிலே வந்து அந்த சாணம் நிறையா இருந்துச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் எப்போதுமே சாணம் கிடைக்கும். சாணம் வந்து நான் சாணம் பவுட்ரு எதுக்காக யூஸ் பண்ணேன்னா, நம்ம வந்து காலை நேரத்தில் சாணம் போடுறோம் இல்லையா, அது சீக்கிரமாக காயவே மாட்டுது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் ஆயிடுது. ஏன்னா சிமெண்ட் தரை அப்படிங்கிறதுனால அந்த ஈரத்திலே நின்று அந்த சாணம் போடும்போது வந்து காய மாட்டுது இல்லையா, ஈரத்திலே நின்று வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து சரி கொஞ்சோண்டு பவுட்ரு போட்டு இந்த நல்லா கொஞ்சம் காய வச்சிட்டோம்னா காலை நேரத்தில் நம்ம கோலம் போட ஈஸியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் போட்டேன். போட்ட பிறகு பார்த்திங்கன்னா கோலம் வந்து அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு வந்து இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் வீடியோலலாம் நிறையா கொடுத்துருப்பேன், அதுக்கு வந்து இதுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வந்து தெரியும். கோலம் வந்து அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு வந்து இருக்குது. இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலமாவு பவுடர் இது சாண பவுடர் வந்து இங்கே அதிகமாக வந்து கிடைக்கல. அம்மாக்கிட்ட தான் நான் வந்து சொன்னேன். அப்போ வந்து எனக்கு வாங்கிட்டு வாங்கம்மான்னு சொல்லி சொன்னேன். நம்ம ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை சைடெலாம் நிறையா வந்து இருக்கும் போல், அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ ஊருக்கு வந்து ரீசெண்டாக வந்திருந்தாங்க இல்லையா, அப்போ வரும்போது தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் சாணம் பவுடருமே போட்டு நல்லா வலிச்சு விட்டுட்டேன். ரொம்ப மங்களகரமாக இருந்தது காலை நேரத்தில் வந்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா. அந்த காலையில் போட்ட கோலமானது ஈவினிங் வரைக்குமே வந்து அழியவே இல்லை. ஏன்னா நல்லா வந்து திக்காக வந்து பிடிச்சிருச்சு நம்ம போடுற கோலம். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மங்கலாக ஒரு மாதிரி தெரியும். இப்போ வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான் நல்லா பளிச்சுன்னு தெரியுது இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க அப்படியே வந்து அந்த 48 நாட்கள் நான் பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சுருந்தேன் இல்லையா, அதை பற்றி இன்றைக்கி இந்த கொஞ்சம் வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த 48 நாட்கள் நான் தொடர்ந்து வந்து எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் தீபம் வச்சதுக்கு வந்து பிரபஞ்சத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி வந்து நான் சொல்லிக்கிட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம தொடங்குறோம் அப்படிங்கிற பொழுது நிறைய தடங்கள் வரும். எனக்குமே அந்த 48 நாட்கள் வந்து அப்படியே ஸ்மூத்தாக போணுச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறையா இப்போ ஒரு 18-20 நாள் வரைக்குமே ஒன்றுமே தெரியல, நல்லா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. காலையில் வந்து எழுந்துச்சு அழகாக வந்து வாசல்லாம் கோலம் போட்டு கலர் கோலமாவாக உங்களுக்கு கொடுத்து நல்லா நீட்டாக வந்து கொடுத்துருப்பேன். அந்த 20-21 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து நிறையா வந்து தடங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு 25 நாளுக்கு மேலெல்லாம் ரொம்ப வந்து முடியவே இல்லை. ஆனால் முடியலைனாலும் காலையில் வந்து நம்ம தீபம் வைக்கணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்து உண்மையாகவே நான் சொல்கிறேன், வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு வரவே இல்லை. அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக எப்பொழுதுமே நம்ம வந்து தீபம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து வந்துருந்துச்சு. இடையில வந்து 2-3 நாள் வந்து 2 நாள் போல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் இல்லையா. ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும்போது அது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான் அங்கே ஹாஸ்பிட்டல் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு வார்டில் இருக்கிறாங்கன்னா பக்கத்துலேயே தான் வந்து அந்த அந்த வார்டிலே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோவில் வந்து கோவில் கட்டியிருந்தாங்க. ரொம்ப பெருசாக நல்லா வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஹாஸ்பிட்டல் உள்ளே போகும்போதே இந்த விநாயகர் கோவில் தான் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலேருந்து தீபம் நம்ம வைக்கிற விளக்குலேருந்து திரியிலேருந்து தீப்பெட்டிலேருந்து அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. அப்போ அதெல்லாம் நினைக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்குது இல்லையா. நம்ம வந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறோம், அதற்கான சூழ்நிலைகள் அந்த இடத்துல இருக்குங்கிற பொழுது அது மனசுக்குமே எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, பாசிட்டிவாக தோணக்கூடிய ஒரு விஷயமா அது நடந்துச்சு. அங்கே போய் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து ஒரு 2 நாள் வந்து அங்கே தீபம் வந்து வச்சுருப்பேன். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து சின்ன சின்ன தடங்கள்லாம் வரும். தடங்கள் வந்தாலுமே அதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய ஒரு இப்போ வேலை, இப்போ எந்த ஒரு செயலாகவே இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அது எடுக்கும்பொழுது நிறைய டைம் வந்து யோசிக்கணும். இது நம்மளால் முடியுமா, நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு அதன் பிறகு வந்து அந்த முடிவு எடுத்த பிறகு நம்ம பின்வாங்கவே கூடாது. அது வந்து கண்டினியூஸாக வந்து எப்போதுமே நம்ம வந்து செய்ய பார்க்கணும். அதனால் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் நீங்கள் வந்து வைக்கிறீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம லைஃப்பில் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். உடனே எல்லா விஷயங்களுமே நடக்குமா அப்படின்னு கேட்டோம்னா என்னை பொறுத்த வரைக்குமே ஒரு சில நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னு இருந்துச்சுன்னா நம்ம எந்த ஒரு எஃபர்ட்டுமே போட தேவையில்லை, அது வந்து தானாகவே நடக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அதற்கான என்ன சொல்கிற அந்த விஷயம் நமக்கு வந்து கிடைக்காது. அது வந்து நம்ம கர்ம வினைப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதனால் சில நேரங்கள்லாம் நினைப்போம் இல்லையா, நம்ம வந்து அந்த தீபம் வச்சோம் அதனால தான் வந்து எனக்கு வந்து அது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சில நேரம் சொல்லுவோம். ஆனால் வந்து அதற்கு முன்னாடியே நம்மளுடைய கர்ம வினை பலன்படி பார்த்திங்கன்னா அந்த விஷயம் நமக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம அதிகாலை நேரத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறது நம்மளுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் வந்து மேக்ஸிமம் வந்து வைக்குவேன், நான் வந்து வைக்கிறேன். எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக என்கிட்ட வந்து இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம தீபம் டெய்லிக்குமே வச்சோம்னா நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறதுனா ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு விஷயத்த மட்டுமே நான் வச்சுக்கிட்டு எப்போதுமே தீபம் வைக்க மாட்டேன். காலையிலே எழுந்திரிச்சு அந்த நாள் முழுதுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக எனக்கு போகணும்னா அந்த காலை நேரத்தில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சி பாசிட்டிவாக ஒரு தீபம் வச்சுட்டு நாளை ஆரம்பித்தோம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் நான் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் அனைத்துலேயும் வந்து ஸ்டார்டிங்கில் நான் வந்து தீபம் வச்சுட்டு தான் மற்ற மற்ற வேலைகள்லாம் வந்து பார்ப்பேன். உண்மையாகவே சொல்கிறேன், இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு ரொம்ப நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து நடந்திருந்தது. ஏன்னா சின்ன சின்ன ஆசைகள் வந்து நம்ம நிறைவேறினால அதுவே ஒரு பெரிய ஒரு ஆசைகள்லாம் நிறைவேறின மாதிரி தானே நமக்கு வந்து ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி முன்னாடியே நான் வந்து ஷார்ட்ஸ்லாம் நிறையா வந்து கொடுத்துருந்தேன் இல்லையா, முன்னாடி உள்ள பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடி உள்ள அந்த பிளேஸும் பிரம்ம முகூர்த்தம் செஞ்ச பிறகு அந்த மந்த்தில் நடந்த விஷயங்கள் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கியிருந்தேன். அதற்கான சூழ்நிலையுமே உருவாக்கி கொடுத்தது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் தான் நினைப்பேன். ஏன்னா இவ்வளோ நாட்கள் இத்தனை வருஷங்கள் வந்து அந்த நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம வீட்டில் அந்த ஷோகேஸ் இந்த கண்ணாடியெல்லாம் போட்டு நீட்டாக வந்து வச்சுருப்பேன் இல்லையா, அந்த திங்ஸ்லாம் அதெல்லாம் போடணும்னு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக நான் நினச்சிட்டே இருந்தேன். அதை நினச்ச இப்போ விஷயம் வந்து நடக்கவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் நான் தொடர்ந்து வந்து வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதற்கான சூழ்நிலை உருவாக்கி டக்குன்னு அந்த வேலை வந்து முடிச்சிடுச்சு.
முடிச்சிட்டோம் வீட்டில். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசைகள்லாம் நிறைவேறினது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு பிரம்ம முகூர்த்த தீபம் ஒரு ஆஃப்டர் 6 மந்த்துக்கு முன்னாடி, இப்போ நான் சேனல் ஆரம்பித்து 1 இயர் தான் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வீட்டு வாசலில் வந்து அந்த தரையெல்லாம் போட்டிருக்கவே மாட்டேன். சும்மா 2-3 கல் தான் வச்சுருப்பேன். அதுவுமே அந்த கல் லைட்டாக வந்து உடஞ்சிருக்கும். ரொம்ப நெகட்டிவாக தெரியும் அந்த வாசல் வந்து பார்க்கும் பொழுது, எப்படா இதுக்கு ஒரு தரையை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தோணும். நிறைய வீடியோக்குள்ளே கூட சொல்லியிருப்பேன். அந்த பழைய முன்னாடி ஸ்டார்டிங்கில் உள்ள சப்ஸ்கிரைபர் வந்து தெரியும். அந்த சிஸ்டர், ஒரு சிஸ்டர் கூட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வாசல் வந்து நீட்டாக சாணம் இது சிமெண்ட்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சிஸ்டர்னு. அந்த மாதிரி நான் ப்ரெஸ் பண்ணும்போது காலையில் இப்போ ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்துச்சேன்னா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிந்தனைகள்லாம் எனக்கு போய்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து அழகாக வந்து தரப்படணும், இந்த இடத்துல இந்த திங்ஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணங்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் நினச்சி கொஞ்ச நாள்லேயே வந்து நடந்தது அப்படிங்கிற பொழுது அது எல்லாமே இந்த அதிகாலை நேரத்தோட சக்தி அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தேடி வரும். கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து நம்மளுடைய தேவை வேலைகளை வந்து நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி பொறுமையாக வந்து நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். அந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். நமக்கே தெரியாது, அதற்கான சூழ்நிலை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் பொறுமை கொஞ்சம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் சரி நமக்கு வந்து உடனே கிடைக்காது. அதற்கான எஃபெக்ட் நம்ம வந்து ரொம்ப போடணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதற்கான கால நேரம் வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம காத்திருக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்ம லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் வந்து அப்படியே கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், காது குத்து ஃபங்க்ஷன் இருந்தது, அதுக்குமே வந்து கிளம்பிட்டேன். இதுதான் வந்து ஆஃப்டரு பிஃபோர் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சு எனக்கு கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறதுனா எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லுவேன். வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். உங்களோட நீங்கள் சொல்கிற அந்த அந்த வார்த்தை தான் எனக்கு மோட்டிவேஷனில் கொடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.